Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஐஸ்கிரீம் தான். வீட்டில் ஈஸியாக ஐஸ்கிரீம் வந்து எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இங்கே ஒரு பிஸ்கட் பேக்கெட் எடுத்திருக்கேன். மேரி கோல்டு பிஸ்கட் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை சின்ன சின்னதாக பொடிச்சு நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு 1/4 teaspoon Bru powder, coffee powder வந்து எடுத்திருக்கேன். எந்த காஃபி பவுடர்னாலும் ஓகே. அப்புறம் ஒரு அரை கப் நிறைய வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். சுகர் சேர்த்து நல்லா இதே மாதிரி ரொம்ப பொடியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அரை லிட்டர் பால் வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். பால் நல்லா கொதிச்சாச்சு. பால் நல்லா கொதிக்கணும். பால் அதே சமயம் கொஞ்சம் கட்டியாகவும் இருக்கணும். இனி நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பிஸ்கட் தூளை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா விடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கட்டி ஆயிரும். அந்த கட்டியெல்லாம் வந்து பாலில் நல்லா மிக்ஸ் ஆகி கட்டி வந்து கரையணும். அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பால் வந்து நல்லா கட்டி ஆகும். பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கலக்க கலக்க தான் கொஞ்சம் கட்டியாகிட்டே வரும். இந்த மாதிரி கட்டி ஆன பிறகு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா அரைச்சி ஒரு பாக்ஸாக இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து நம்ம நல்லா அடித்து இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து வரணும். நான் இனி இதை வந்து இந்த கண்டெய்னரை ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். மினிமம் 5 ஹவர்ஸ் வந்து நான் ஃப்ரீசரில் வைக்கிறேன். பாருங்கள், இப்போது ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி நல்லா வந்து கட்டியாக இருக்குது. இனி திரும்பவும் இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜாரில் திரும்பவும் இதை ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து இது செகண்ட் டைம் ப்ராசஸ் செய்ய போகிறோம். இப்போது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். நேரமாக நம்ம கிரைண்ட் பண்ண மாதிரியே நல்லா மிக்சி ஜாரில் இதை வந்து அடித்து எடுத்துடலாம். இப்போது கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து ஸ்மூத் ஆகும். அப்போது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்து நான் ஒரு ஜாரில் வச்சிடுறேன். ஒரு நீங்கள் எந்த இதில் வேணாலும் வைக்கலாம். பவுல்லையோ டிஃபன் பாக்ஸில் எந்த இதில் வேணாலும் ஃப்ரீசரில் வச்சுருங்க.
இந்த மாதிரி நம்ம ரெண்டு தடவை மிக்ஸி ஜாரில் நல்லா அடித்து எடுக்கும்போது தான் இது ஐஸ்கிரீம் வந்து நமக்கு க்ரீமியாக வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து நம்ம இந்த ப்ரூ வந்து சேர்க்குறது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். எந்த பிஸ்கட், க்ரீம் பிஸ்கட் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம குல்ஃபி ஐஸ் ரெசிபி வந்து வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு ரெசிபி தான். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Bye bye.